ஆக்சுவலாக எங்கள் அண்ணனை தான் வந்து வேர்ல்ட் கப் வின்னர் ஆக்கணுன்ட்டு எங்கள் அப்பாவோட ட்ரீம். பட் ஆனால் எங்கள் அண்ணனால கண்டினியூ பண்ண முடியல, கேரமோட நிறைய எஃபெக்ட் போட முடியல. வீடு சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்கிறதுனால எங்கள் அண்ணன் வந்து வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நேரத்துல தான் நான் சொன்னேன், நான் வந்து வேர்ல்ட் கப் வின் பண்ணி காட்டுறேன், உங்கள் ஆசையை நிறைவேற்றுறேன் அப்படின்றதுனால தான் நான் அவர்கிட்ட சொல்லி இந்த வேர்ல்ட் கப்பே வின் பண்ணியிருக்கேன். 11th 12th நான் 11th வந்து பப்ளிக்கே எழுதலை. பப்ளிக் எழுதாம தான் என்ன அனுப்பி வச்சாங்க. ஹெச்எம்மும் சரி, பிடி மேமும் கிளாஸ் மேமும் ஃபுல் சப்போர்ட் பண்ணி 12th quarterly exam எழுதாம தான் நான் மேட்ச்க்கே போனேன். அந்த மாதிரி ஃபுல் சப்போர்ட்லாம் பண்ணதால தான் என்னால் வந்து இந்த அளவுக்கு ஆக முடிஞ்சது. அதுவும் இல்லாமல் வந்து கேரம் வந்து ஒரு 8 ஹவர்ஸ் அந்த மாதிரி நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுவோம். நேஷனல்ஸ் அந்த மாதிரிலாம் போகிற மாதிரி இருந்துச்சு. தங்க மகளே சொல்லிட்டு சிஎம் சார் என்னை வாழ்த்திருக்காரு. அதுதான் ரொம்ப பெரிய கிஃப்ட்னு சொல்லலாம் நம்மளுக்கு.
ஓகே.
டிசிஎம் சார் வந்து உதவி பண்ணியிருக்காங்க. 1 crore கொடுத்து வந்து பண்ணியிருக்காங்க. ஏன்னா கேரம்ல வந்து இந்த மாதிரி யாருமே பண்ணதில்லை. ஆனால் டெப்டி சிஎம் சார் வந்ததுக்கு அப்புறமா நிறைய எங்களுக்கு வந்து அவர் உதவி பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பேரண்ட்ஸ் வந்து ஃப்ரெண்ட்லியா சப்போர்ட் பண்ணாதான் எந்த பெண்களாலையும் வெளியே வர முடியும். ஃபர்ஸ்ட்
ராணி நேயர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது சுண்டாட்டம் என்று சொல்லக்கூடிய கேரம் போர்டு விளையாட்டை பற்றி தான். அந்த வகையில் கடந்த ஆண்டு நவம்பர் மாதத்தில் அமெரிக்காவில் நடைபெற்ற உலக கேரம் போர்டு விளையாட்டில் சாம்பியன் பட்டம் வென்ற நம்ம இந்தியாவுக்கே ஒரு தனி பெருமையை ஈட்டி தந்திருக்கிற தமிழகத்தில் அதுவும் குறிப்பாக சென்னை மாநகரில் காசிமேட்டில் வசிக்கக்கூடிய ஒரு நடுத்தர குடும்பத்தை சார்ந்த காசிமா என்ற சகோதரியை தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் காண போகிறோம். அவங்க வந்து எப்படி தன்னை தயார்படுத்திக்கிட்டாங்க, இந்த விளையாட்டுக்காக வேண்டி என்னெல்லாம் தியாகம் பண்ணாங்க, அவங்க இவங்ககிட்ட இருக்கிற திறமை மாதிரி மற்றவங்க கிட்ட என்னென்னலாம் இருக்கணும் இருக்கக்கூடாது அப்படின்ற பல்வேறு விஷயங்களை அவர்கிட்ட நமக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க. வணக்கம் மேடம். மேடம், Rani Online சார்பாக உங்களுக்கு எங்களோட வாழ்த்துக்கள், வணக்கங்கள் மேடம். Thank you ma'am. நீங்கள் மறுபடியும் உங்களுக்கு நாங்கள் கங்க்ராட்ஸ் பண்ணுறோம். எங்களால் வந்து ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் என்னன்னாக்கா, எங்களை மாதிரியே ஒரு நடுத்தர குடும்பத்தில் இருக்கிற ஒரு எங்களோட கூட பிறந்த சகோதரி ஜெயிச்சா மாதிரி தான் எங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்கு மேம். நன்றி மேம். முதலாவதாக நாங்கள் உங்ககிட்ட கேட்க வேண்டிய ஒரு கேள்வி என்னன்னா, இதே மாதிரி தான் உங்களுக்கு முன்னாடி வந்து இளவழகின்னு சொல்லிட்டு ஒரு கேரம் சாம்பியன், அவங்களும் வந்து இது மாதிரி நடுத்தர குடும்பத்திலிருந்து தான் வந்து அவங்க ஜெயிச்சு வின் பண்ணாங்க இதே கேரம் போர்டு சாம்பியன்ஷிப்ல. அதே மாதிரி இப்போ நீங்களும் வின் பண்ணி வந்திருக்கீங்க. இப்போ உங்களை நீங்கள் எப்படி நீங்கள் எக்யூப் பண்ணிக்கிட்டீங்க மேடம்? எப்படி உங்களை தயார் பண்ணிக்கிட்டீங்க? இந்த இதில் வந்து உங்களுக்கு எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்தது?
எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அண்ணன் வந்து ஜூனியர் நேஷனல் சாம்பியன். அவரை பார்த்துட்டு தான் நான் கேரம் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணது எப்படின்னா, அவர் வின் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறமா அவரை வந்து பாராட்டுவாங்க. அந்த பாராட்டுறதை பார்த்துட்டு எனக்கும் வந்து ஆசை வந்துச்சு, எனக்கும் இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாம் வேணும், எனக்கும் வந்து கேரம் விளையாடணும் அந்த மாதிரி ஆசை இருந்ததால நான் அப்பா கிட்ட சொல்லுவேன், அப்பா நான் வந்து கேரம் விளையாடணும்ப்பா, எனக்கு வந்து கேரம்ல ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கு, எனக்கு ரொம்ப விளையாடணும் அப்படின்னு எங்க அப்பா சரிம்மா விளையாடு. அவர் என்ன நினைச்சாருன்னா, சின்ன பொண்ணு குழந்தை ஏதோ ஆசைப்படுறா விளையாடிட்டு விட்டுருவா அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா எனக்கு கேரம்ல நிறைய இன்ட்ரெஸ்ட். ஒரு ஒரு மேட்ச் போகும்போதும் உத்து பார்ப்பேன், கிளப்ல விளையாடும் போதும் உத்து பார்த்து அவங்க விளையாடும் போது மென்ஸ் கிட்டயே வந்து பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சதை பார்த்து ஒரு சிலர் வந்து சொல்லியிருந்தாங்க அப்பா கிட்ட, இவ்வளோ நீங்கள் ப்ராக்டிஸ் கொடுத்தீங்கன்னா இவ்வளோ கண்டிப்பாக வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னதால எங்கள் அப்பா ஃபர்ஸ்ட் விளையாட வச்சாங்க. டிஸ்ட்ரிக்ட் மேட்ச் ஃபர்ஸ்ட் மேட்சே போய் வின் பண்ணிட்டேன் நான். வின் பண்ணோடனே எங்கள் அப்பாவுக்கு இன்னும் ஆர்வம் வந்து ஸ்டேட்டில் கூட்டின்னு போனேன். ஸ்டேட்லேயும் நேஷனல் செலக்ட் ஆகிட்டேன். ஃபர்ஸ்ட் ஸ்டேட்டு நேஷ்னல்லையும் போயிட்டு ஃபைனல் வந்து ரன்னர் அப் வந்துட்டேன். அதுக்கப்புறமா எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப ஒரு ஹோப் வந்துச்சு, என் மேலேயும் கேரம் வந்து நிறைய எஃபெக்ட் போட்டால் என்னாலையும் வின் பண்ண முடியும்ன்ட்டு. ஒரு ஒரு ஸ்டேட் போகும்போதும் நான் செலக்ட் ஆகிட்டே தான் இருந்தேன். 2 நேஷனல் வின் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா நடந்த 2 நேஷனல்லையும் நான் தான் வின்னர். அதுக்கப்புறமா வந்து ஜூனியர், சப் ஜூனியர் சொல்லி ஒரு ஒரு இதுலையும் பார்ட்டிசிபேஷன் பண்ணி வின் பண்ணது வந்தோடனே எங்கள் அப்பாவுக்கு என் மேலே ரொம்ப ஹோப் வந்துச்சு. ஆக்சுவலாக எங்கள் அண்ணனை தான் வந்து வேர்ல்ட் கப் வின்னர் ஆக்கணுன்ட்டு எங்கள் அப்பாவோட ட்ரீம். பட் ஆனால் எங்கள் அண்ணனால கண்டினியூ பண்ண முடியல, கேரமோட நிறைய எஃபெக்ட் போட முடியல. ஏன்னா வந்து வீடு சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்கிறதுனால எங்கள் அண்ணன் வந்து வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நேரத்துலலாம் நான் சொன்னேன், நான் வந்து வேர்ல்ட் கப் வின் பண்ணி காட்டுறேன், உங்கள் ஆசையை நிறைவேற்றுறேன் அப்படின்றதுனால தான் நான் அவர்கிட்ட சொல்லி இந்த வேர்ல்ட் கப்பே வின் பண்ணியிருக்கேன்.
சொல்லும்போது நீங்க சொல்லும்போது ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும் மேடம். அது அண்ணனை மிஞ்சிய தங்கச்சின்னு கூட சொல்லலாம். அண்ணனோட கனவை நிறைவேற்றிருக்கீங்க, ஒட்டுமொத்த எங்க இந்தியாவோட கனவை நிறைவேற்றிருக்கீங்க. அந்த வகையில் ரொம்ப சந்தோஷம் மேம். நீங்கள் இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இப்போ அண்ணனுக்கு குடும்ப பொறுப்பெல்லாம் இருந்தது, அதனால வந்து அவரால் பண்ண முடியல. நீங்கள் உங்களை, அதாவது நான் கேட்குறதுன்னா, உங்களை வந்து டெய்லி நீங்கள் வந்து எத்தனை மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க? அதுக்காக வேண்டி என்னென்னலாம் தியாகம் பண்ணீங்க?
நான் வந்து ஸ்கூல் ஃபுல் சப்போர்ட் எனக்கு. ஏன்னா நான் வந்து ப்ரீகேஜிலேருந்து 10th வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிச்சுட்டு இருந்தேன், CHS அரக்குன்றோன்னு சொல்லிட்டு. அப்புறம் 11th 12th வந்து சென்ட் ஆனிஸ் கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படித்தேன். 10th இங்கே படிக்கிற வரைக்கும் எனக்கு வந்து ஃபுல் சப்போர்ட். ஏன்னா வந்து நான் இங்கே தான் ப்ரீகேஜிலேருந்து படிச்சதால எனக்கு தெரியும் நான் வந்து கேரம் பிளேயரு. ஏன்னா செகண்ட் ஸ்டாண்டர்ட்லேயே நான் கேரம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதை சொல்லும் போது அவங்க வந்து எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா ஸ்கூலுக்கே நான் போக மாட்டேன். ஸ்கூலுக்கே போகாம ஃபுல்லாக ப்ராக்டிஸ், லீவ் போட்டு ஊருக்கு போகிறது, மேட்ச் விளையாடுறது, டிஸ்ட்ரிக்ட் மேட்ச் விளையாடுறது, அதே மாதிரி தான் நேஷனல்ஸ் போகிறது, அதே மாதிரி இருந்துட்டேன். 11th 12th நான் 11th வந்து பப்ளிக்கே எழுதலை. பப்ளிக் எழுதாம தான் என்ன அனுப்பி வச்சாங்க. ஹெச்எம்மும் சரி, பிடி மேமும் கிளாஸ் மேமும் ஃபுல் சப்போர்ட் பண்ணி 12th quarterly exam எழுதாம தான் நான் மேட்ச்க்கே போனேன். அந்த மாதிரி ஃபுல் சப்போர்ட்லாம் பண்ணதால தான் என்னால் வந்து இந்த அளவுக்கு ஆக முடிஞ்சுது. அதுவும் இல்லாமல் வந்து கேரம் வந்து ஒரு 8 ஹவர்ஸ் அந்த மாதிரி நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுவோம். நேஷனல்ஸ் அந்த மாதிரிலாம் போகிற மாதிரி இருந்துச்சு.
நல்ல விஷயம் மேம். இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து ஒரு அப்ராட் போகிறீங்க, அவுட் ஆஃப் கண்ட்ரி போகிறீங்க, அதுவும் தேசிய அதாவது நேஷனல் சாரி வேர்ல்டு சாம்பியன்ஷிப்புக்காக நீங்கள் போகிறீங்க. உங்களோட ஃபீலிங் எப்படி இருந்தது அந்த நேரத்துக்கு? எப்படி இருந்தது? நீங்கள் வின் பண்ணதுக்கு அப்புறமா உங்கள் ஃபீலிங் எப்படி இருந்தது?
ஏன்னா நாங்களாம் வந்து ஃபர்ஸ்ட் நினைக்கவே இல்லை அந்த ஊருக்கெல்லாம் நாங்கள் போவோம். ஏன்னா சென்னையிலேயே சுற்றி ஃபுல்லாக இந்தியாக்குள்ளே தான் போயிருக்கோம், அதர் கண்ட்ரி போனதில்லை. அதுவும் வந்து நான் அமெரிக்கா போகிறேன் செலக்ட் ஆகிட்டேன்னு சொல்லும்போது, ஏன்னா டிவியில தான் நம்ம பார்த்துருக்கோம் இந்த மாதிரி ஊர்லாம் இருக்கு, இந்த மாதிரி கண்ட்ரிலாம் இருக்குன்ட்டு. மேப்ல, அதான் ஸ்கூல்ல வந்து மேப்ல தான் பார்த்துருக்கோம் இந்த மாதிரிலாம் இருக்கு, அமெரிக்கா அந்த மாதிரிலாம் இருக்கு. பட் ஆனால் நானே அங்கே போறேன்னு சொல்லும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. நம்ம போறோம் இந்த சென்னையிலேருந்து நம்ம இந்த ஒரு இதுல இருந்து போறோம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்தது. அந்த மாதிரி.
அந்த வின் பண்ண மூமெண்ட் எப்படி இருந்தது? உங்களை மற்றவங்களாம் அப்ரிஷியேட் பண்ணியிருப்பாங்க இல்லையா? அந்த மூமெண்ட் உங்களுக்கு எப்படி இருந்தது?
ரொம்ப ஹாப்பியா இருந்தது, அது சொல்லவே முடியல, அவ்வளோ ஹாப்பி எனக்கு. ஏன்னா நான் வந்து வேர்ல்ட் கப் வின் பண்ணி நம்ம ஊரை தாண்டி அதர் கண்ட்ரில போய் வின் பண்ணிட்டு இந்தியாக்காக ரெப்ரசென்ட் பண்ணி வின் பண்ணது ரொம்ப ஹாப்பியா இருக்கு எனக்கு.
ஓகே. இதுக்கு உங்களை யார் யாரெல்லாம் உங்களுக்கு வந்து கங்க்ராட்ஸ் பண்ணாங்க மேடம்? அதாவது முக்கியம் குறிப்பாக வந்து தமிழகத்துலேருந்து யார் யாரெல்லாம் கங்க்ராட்ஸ் பண்ணாங்க, அவுட் சைட்லேருந்து யார் யாரெல்லாம் கங்க்ராட்ஸ் பண்ணாங்க?
எனக்கு வந்து நிறைய பேர் பண்ணாங்க. பட் ஆனால் வந்து நம்ம தமிழகத்துல வந்து டெப்டி சிஎம் சாரும் சிஎம் சாரும் எனக்கு வாழ்த்திருக்காங்க. தங்க மகளே சொல்லிட்டு சிஎம் சார் என்ன வாழ்த்திருக்காரு. அதுதான் ரொம்ப பெரிய கிஃப்ட்னு சொல்லலாம் நம்ம.
ஓகே. அதான் நீங்கள் சொன்னீங்க டெப்டி சிஎம் சார் தான் மட்டும் தான் பார்க்க முடிஞ்சது அப்படின்னு சொன்னீங்க. இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் எதனா இருக்கா? எனக்கு சிஎம் சார் கிட்ட இருந்து இந்த உதவி வேணும், எனக்கு வந்து அதாவது சதுரங்கத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விளையாட்டுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மதிப்பு மரியாதையும் எங்களுக்கும் வேணும், அதுக்கு உண்டான குவாலிஃபை இது வந்து தகுதி எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி ஏதாவது சொல்ல வேண்டிய செய்திகள் எதனா உண்டா?
எங்களுக்கு வந்து டெப்டி சிஎம் சார் வந்து உதவி பண்ணியிருக்காங்க. 1 crore கொடுத்து வந்து பண்ணியிருக்காங்க. ஏன்னா கேரம்ல வந்து இந்த மாதிரி யாருமே பண்ணதில்லை. ஆனால் டெப்டி சிஎம் சார் வந்ததுக்கு அப்புறமா நிறைய எங்களுக்கு வந்து அவர் உதவி பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும். அதே மாதிரி சிஎம் சார் வந்து என்னை வாழ்த்திருக்காங்க. அவர்கிட்ட நேர்ல நான் போயிட்டு மீட் பண்ணணுன்றது தான் என்னோட ஆசை. ஏன்னா வந்து எங்க அண்ணன் வந்து பிஏ வரைக்கும் படிச்சிருக்காங்க, கேரம்ல தான் வின் பண்ணியிருக்காங்க. அவருக்கு ஒரு ஜாப் கிடைச்சா இன்னும் எங்க ஃபேமிலிக்கு வந்து நிறைய சப்போர்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இப்போ வரைக்கும் நாங்கள் வாடகை ஓடு வீட்டில தான் இருக்கோம். இப்போ வந்து 1 crore கொடுத்ததுக்கு அப்புறமா நாங்க வந்து அப்பாவோட கடன் எல்லாம் அடிச்சு அப்பாவுக்கு ஒரு வீடு வந்து கிஃப்ட் பண்ணியிருக்கேன் நான்.
சரி.
ஸோ அதெல்லாமே இன்னும் ரன் பண்ணதுக்கு அண்ணன் ஜாப் போகணும். அப்போதான் அது கொஞ்சம் இன்னும் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
ஓகே. தமிழக மக்களுடைய கனவு மட்டும் கிடையாது, எல்லாருடைய கனவு நனவாக்குகிற தமிழக முதலமைச்சர் அவர் விளையாட்டு அமைச்சரும் எல்லாம் சேர்ந்து கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஒரு நிச்சயமா ஒரு நல்ல ஒரு செய்தி சொல்லுவாங்கன்றது நாங்கள் எதிர்பார்க்குறோம் இந்த காணொலியின் வாயிலா. வாழ்த்துக்கள் மேம். அடுத்தது நீங்க உங்களை மாதிரி இருக்கிற விளையாட்டு வீராங்கனைகளுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? அதாவது உங்களை மாதிரியே, அதாவது இப்போ இவங்க வின் பண்ணிட்டாங்க, அதே மாதிரி உங்களை மாதிரியே ட்ரை பண்ணுவாங்க இல்லையா? கேரம் போர்ட் சாம்பியன்ஷிப் ஆகிறதுக்கோ இல்லை செஸ் சாம்பியன்ஷிப் ஆகிறதுக்கோ மற்ற விளையாட்டுல இருக்கிறவங்களுக்கு ஈடுபடக்கூடிய நீங்க சொல்லக்கூடிய செய்தி என்ன வரும்?
ஃபர்ஸ்ட் ஹார்ட் ஒர்க் இருக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுக்குள்ள நம்மளுக்கு நம்பிக்கை இருக்கணும். நம்மளால வந்து சாதிக்க முடியும், நம்மளும் வந்து வின் பண்ண முடியும் நம்மளாலையும். ஃபர்ஸ்ட் வந்து பேரண்ட்ஸ் நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும். அவங்க சப்போர்ட் பண்ணாதான் நம்மளால ஃபர்ஸ்ட் வெளியவே போக முடியும். நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, எதுக்கு போகும்போதே எதுக்கு இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்ல, செட் ஆகாது அந்த மாதிரி சொல்லி அவங்களோட கனவும் நிப்பாட்டிடுறாங்க. அவங்களும் வந்து அவங்க என்ன பேசுவாங்க, மத்தவங்க என்ன பேசுவாங்கன்றதுக்காக அதை வந்து விட்டுடுறாங்க. பட் ஆனா வந்து இப்போ வந்து நிறைய பேர் வந்து சாதிக்கணும்னு நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ வெளியே வந்துட்டு இருக்காங்க. கபடிலயும் சரி செஸ்லயும் சரி நிறைய பேர் வந்துட்டே இருக்காங்க. அதே மாதிரி எல்லா பேரண்ட்ஸும் சப்போர்ட் பண்ணா இன்னும் நிறைய பேர் வருவாங்க. தமிழகத்துல எல்லாமே சாதிக்க பொண்ணுங்களாங்க இருக்கணும்னு தான் என்னுடைய ஆசையும். நிறைய பேர் வரணும்ட்டு நான் அதுதான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் பேரண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணாதான் நம்மளால வெளியவே வர முடியும். அவங்க அனுப்புனாதான் நம்மளால வெளியவே போக முடியும். கடைக்கு போகணும்னா கூட நம்ம பேரண்ட்ஸ் வந்து சொன்னாதான் நம்மளால போக முடியும். இல்லைன்னா வந்து நம்மளால போக முடியாது, நம்ம வீட்லயே தான் இருக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பேரண்ட்ஸ் வந்து ஃப்ரெண்ட்லியா சப்போர்ட் பண்ணாதான் எந்த பெண்களாலையும் வெளியே வர முடியும். ஃபர்ஸ்ட்
நல்ல ஒரு மெசேஜ் சொல்லியிருக்கீங்க. பேரண்ட்ஸ் சப்போர்ட் இல்லைன்னா வந்து எந்த ஒரு யாரும் வர முடியாதுன்னு சொல்லியிருக்கீங்க. நல்ல விஷயம் தான்.
இப்போ உங்க பேரண்ட்ஸ் வந்து உங்களை எப்படியெல்லாம் உற்சாகப்படுத்துறாங்க, எப்படியெல்லாம் ஊக்கப்படுத்துறாங்க, அவங்க அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
எங்கள் பேரண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணதால தான் நான் வேர்ல்டு கப்பே போனேன்.
இல்லை, உங்களை சொல்லியிருப்பாங்க இல்லையா, இப்போ இத்தனை மணிக்கு எழுந்துக்கோ, இத்தனை மணிக்கு இது பண்ணு.
நாங்கள் வந்து ப்ராக்டிஸ் டைமில் வந்து சில டைமில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்தால் 4:30க்கெலாம் நாங்கள் எழுந்திரிப்போம். 4:30 எழுந்துச்சி ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம், 6க்கு ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரிலாம் ஃபுல்லாக ஸ்கூலுக்கே போகாமல் ஃபுல்லாக கேரம் மட்டுமே விளையாடிருக்கோம் சாப்பிடாம. ஸோ சாப்பிடாமலும் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணதால தான் இந்த எஃபெக்ட் எங்களுக்கு கிடச்சிருக்கு.